வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சபரீசன் அவர்கள் அரசியல் ஒரு நிறுவனம் வந்து நடத்திக்கிருக்காரு. எப்படி வந்து ஐபேக் நிறுவனம் பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு இருக்கு, கேம்பெயின் மற்ற கட்சிகளுக்கு வந்து வேலை வந்து பார்க்கறது, கருத்து கணிப்பு எடுக்கிறது, இது மாதிரியான நிறுவனத்தை ஐபேக் நிறுவனம் வந்து நடத்தி வந்தாங்க. அந்த நிறுவனம் தான் 2021 திமுக வேலை பார்த்துச்சு. இப்போ சபரீசன் அவர்கள் அதை போன்ற ஒரு நிறுவனத்தை வந்து நடத்தி வராரு. 2024 திமுக அந்த நிறுவனம் தான் வேலை பார்க்குறாங்க. அவங்க ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியுடைய நிலவரம் எப்படி இருக்கு, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சர்வே எடுத்து அந்த ரிப்போர்ட்டை ஸ்டாலின் அவர்கள்ட்ட வழங்கியிருக்காங்க. அதன்படி நேற்று வந்து ஒரு அப்டேட்டை வந்து சொல்லியிருந்தேன். இன்னைக்கு என்ன புது அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொகுதியில் வந்து நம்ம கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் மிகவும் பின்தங்கி வந்து இருக்காரு, வெற்றி வாய்ப்பு அந்த ரேஸில் பாஜக நல்ல லீடிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன சர்வே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்வே முடிவை வந்து பார்த்துட்டு ஸ்டாலின் அவர்கள் இப்போ ஒரு புதிய ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி. இந்த திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுறாரு. காங்கிரஸ் சார்பாக யாரு, ராபர்ட் புரூஸ் அப்படிங்கிற நபர் போட்டிடுறாரு. அதிமுக சார்பாக ஜான்சி ராணி அப்படிங்கிறவங்க போட்டிடுறாங்க. இப்போ ராபர்ட் புரூஸ் அவர்கள் காங்கிரஸ் உடைய வேட்பாளராக கடைசி நேரத்தில் தான் அறிவிக்கப்பட்டார். திருநெல்வேலி வேட்பாளரை ஆதரித்து ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துக்கே கிளம்பிட்டாரு. அவர் கிளம்பி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னதாக தான் அந்த வேட்பாளரை அறிவிக்கப்பட்டாரு ராபர்ட் புரூஸ் அவர்கள். அவர் கன்னியாகுமரிக்காரர். திருநெல்வேலி மாவட்டத்திலேயே காங்கிரஸ் சார்பாக போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேட்பாளர்கள் வந்து விருப்ப மனு வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதில் யாராவது ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணாமல் கன்னியாகுமரியை சேர்ந்த ராபர்ட் புரூஸ் அப்படிங்கிற நபரை திருநெல்வேலியுடைய வேட்பாளராக போட்டது கட்சியினர் மத்தியிலேயே ஒரு பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்துனுச்சு. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நிறைய இஷ்யூ வந்து போய்க்கு இருந்துச்சு. திருநெல்வேலியில் திமுகவுக்கு வந்து சான்ஸ் கொடுக்கல. இது மாதிரி பல பிரச்சனைகளை வந்து திருநெல்வேலி காங்கிரஸ் வேட்பாளர் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதன் காரணமாக இந்த ரேஸில் பின்தங்கி இருக்காரு ராபர்ட் ப்ரூஸ் காங்கிரஸ் அப்படின்னு அந்த சர்வே முடிவை வந்து ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் நல்ல ஒரு லீடிங்ல வந்து இருக்காரு, அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு சர்வே முடிவு கிடைச்சிருக்கான். இதன் காரணமாக ஸ்டாலின் அவர்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் ஒரு அமைச்சர், திமுகவுடைய அமைச்சரை தான் பொறுப்பாளராக ஸ்டாலின் அவர்கள் போட்டுக்கு இருக்காரு. இப்போ திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்கு மட்டும் 2 அமைச்சர்களை தேர்தல் பொறுப்பாளராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. தங்கம் தென்னரசு அவர்கள் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியுடைய தேர்தல் பொறுப்பாளராக வந்து திமுக வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களையும் திருநெல்வேலியுடைய திமுக தேர்தல் பொறுப்பாளராக ஸ்டாலின் அவர்கள் நியமித்து இப்ப உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. அப்ப நயினார் அவர்கள் வெற்றி பெற்றுவாரு அப்படிங்கிறதுக்காக, அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2 அமைச்சர்களை களமிறக்கியிருக்காரு ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எத்தனை அமைச்சர்களை போட்டாலும் திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி நயினார் அவர்கள் தான் வெற்றி பெறுவாரு, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு பாஜகவும் கேரண்டியா வந்து சொல்றாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் seeman அவர்கள் தேர்தல் பரப்புரையின் போது ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதற்கு மிக கடுமையான எதிர்ப்புகளை பார்க்க முடியுது. என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். கோயம்புத்தூர்ல வட மாநிலத்தவர்கள் வாக்கு செலுத்தி தான் வானதி சீனிவாசன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. வானதி சீனிவாசன் அவர்களுக்கு கோவை தெற்குல அதிக வாக்குகள் கிடைச்சிச்சு பார்த்தீங்களா, அதுல மேக்சிமம் வட மாநிலத்தவர்கள் போட்ட வாக்குகள் தான் அப்படின்னு seeman அவர்கள் பேசியிருக்காரு. அதோட ஸ்டாப் பண்ணியிருந்தா பிரச்சனை கிடையாது. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தா வட இந்தியர்களை தமிழ்நாட்டில் இருந்து திருப்பி அனுப்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது. மூணாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, வட இந்தியனுக்கு குடும்ப அட்டை கொடுத்தா தமிழகம் ஹிந்தி பேசும் மாநிலமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் பேசியிருக்காரு. இது அப்பட்டமான பிரிவினைவாத பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கடுமையான எதிர்ப்புகளை சமூக வலைதளத்துல பார்க்க முடியுது. நம்ம இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டில் இருக்கோம். இந்த நாட்டில் ஒரு குடிமகன் எந்த மாநிலத்துக்கு வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் போய் வந்து தங்கலாம். இது நம்ம இந்திய நாடு, இதுதான் நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. ஆனா seeman என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலிருந்து வட இந்தியர்களை திருப்பி அனுப்புவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே இது போன்ற பேச்சு எதிரானது. எலெக்ஷன் கமிஷன் ஏன் இன்னும் இது போன்ற பேச்சுக்களை வந்து நீங்கள் வந்து வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிருக்கீங்க, ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமூக வலைதளத்தில் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. seeman அவர்கள் இப்படிப்பட்ட பேச்சு பேசுறாரு. இவரை தான் maridhas அவர்கள் சீமானை வந்து போராளின்னு சொன்னார்ல சீமானு, அது வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீமான போராளின்னு சொல்றாரு maridhas அவர்கள். அண்ணாமலையை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சீமானெல்லாம் போராளின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்ப maridhas வந்துட்டாரா அப்படின்னு சமூக வலைதளத்துல கேள்விகள் வந்து கேட்கப்படுது. இப்படி பேசியிருக்காருல்ல சீமானு, இந்த பேச்சை maridhas அவர்களை டேக் பண்ணி இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேள்விகளை எழுப்புறாங்க நிறைய பேர். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடலூர் பாமக வேட்பாளர் தங்கர் பச்சான் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் வேட்பாளர். கடலூர்ல தென்னம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில் அழகுமுத்து ஐயனார் ஆலயம் இருக்கு. அந்த கோயில் பக்கத்துல அந்த கிளி ஜோசியம் பார்க்கிறவர் வந்து உட்கார்ந்திருந்தாரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் பரப்புரைக்காக வந்த தங்கர் பச்சான் அவர்கள் அங்கே வந்து ஜோசியம் வந்து பார்த்திருக்காரு. அந்த ஜோசியக்காரர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தங்கர் பச்சான் அவர்கள் கடலூர்ல ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இப்போ தமிழக வனத்துறையினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஜோசியம் பார்த்த அந்த கிளி ஜோசியக்காரர் இருக்காருல்ல, அவருடைய பேர் என்னன்னா செல்வராஜ். அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை பார்க்க முடியுது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா, பாவம் அவரே வந்து கிளியை வச்சு ஜோசியம் பார்த்து வயிற்று பொழப்புக்காக வந்து எல்லாம் வந்து பண்ணிக்கிருக்காரு. இவர் எதுக்காக இப்போ வந்து அரெஸ்ட் பண்றீங்க, பெரிய பெரிய தப்பு பண்றாங்க, அவங்களெல்லாம் வந்து விட்டுறீங்க, சாதாரண கிளி ஜோசியம் பார்க்குறவங்க இவங்க மேலெல்லாம் ஏன் ஆக்ஷன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பொதுமக்கள் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வனத்துறை வந்து ஏன் கைது பண்ணியிருக்காங்கன்னா, கிளி இருக்கு பார்த்தீங்களா, இந்த கிளியை வந்து கூண்டுல வந்து அடைச்சி வச்சு ஜோசியம் பார்க்கறது வந்து தப்பு, அதன் காரணமாக கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு தமிழக வனத்துறை வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பாஜக வந்து ஒரு சில வீடியோக்களை வந்து ஷேர் பண்றாங்க. 2021 சட்டமன்ற தேர்தல் டயத்துல நேஷனல் மீடியா சில பேர் மீடியா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கிளிஜோசியம் சென்னை ரீஜியனில் கிளிஜோசியம் வந்து ராஜதீப் சர்தேசாய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளிஜோசியம் பார்க்குறவர்கிட்ட வந்து யார் வந்து அடுத்து வந்து முதலமைச்சராக வரப்போகிறது, ஸ்டாலினா எடப்பாடியா இல்லை கமலஹாசனா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாரு. கிளி வந்து அந்த கார்டை வந்து எடுத்து மூன்று கடவுள்கள், அதாவது இந்து கடவுள், இஸ்லாமிய கடவுள் மற்றும் கிறிஸ்தவ கடவுள் அடங்கிய ஒரு படத்தை கொண்டு வந்து கொடுக்குது. பார்த்துக்கோங்க, எம்மதமும் சம்மதம், அதனால ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளி ஜோசியக்காரர் வந்து சொல்லியிருக்காரு. 2021 சொல்லியிருக்காரு. அப்போ இப்போ வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்களே, பாமக வேட்பாளர் ஜெயிப்பாருன்னு சொன்னதுனால அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ 2021 ஸ்டாலின் ஜெயிப்பாரு அப்படின்னு இன்னொரு ஒரு கிளி ஜோசியர் சொன்னார், அவரை கைது பண்ணீங்களா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஎம்கே உடைய என்ஆர்ஐ விங் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி ஓட் ஃபார் டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின் வந்து பண்ணாங்க. அப்போது இதெல்லாம் ஒரு நியாயமா, உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் கேள்விகளும் இப்போ வந்து எழுப்பப்படுது. இந்த மூணு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.